நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
Karaikudi மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோவில் கொடியேற்றம் மற்றும் காப்புக்கட்டு விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோவில் மாசி பங்குனி பால்குட பெருவிழா பிரசித்தி பெற்றதாகும். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவர். இந்த பால்குட பெருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா கடந்த 27ஆம் தேதி நடைபெற்றது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காப்பு கட்டுதல் விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 19ஆம் தேதி திருக்கோவில் கரகம், மது முளைப்பாரி ஊர்வலமும், 20ஆம் தேதி காவடி, பூக்குழி, பால்குட பெருவிழாவும், அன்று இரவு காப்பு பெருக்குதலும், 21ஆம் தேதி அன்னையின் திருவிதி உலா, 22ஆம் தேதி சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினர் செய்து வருகின்றனர்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.